கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் ஜெயந்தியும் பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது நம்ம சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்தணுமா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, நம்மளும் ஒவ்வொரு பிளானாக போட்டுட்டு இருக்கிறோம், ஆனால் கடைசியில் அது எல்லாமே சொதப்பிடுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க திவாகரையும் கிருபாவையும் தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு யாரோ வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க, அந்த புகாரை விசாரிக்கிறதுக்கு தான் என்ன அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே கிருபாவும் திவாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் அந்த மாதிரி புகார் கொடுத்தாங்க அப்படிங்கும்போது யாருன்னு தெரியல, ஆனால் திவாகர் சார் ஃபோன்ல இருந்து தான் வந்து போயிருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே உடனே கர்ணா அவங்க கர்ணா இல்ல கிருபா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ திவாகர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது எப்படி உன் ஃபோன்ல இருந்து போயிருக்க முடியும் அப்படிங்கவும் உடனே திவாகருக்கு சந்தேகம் வந்து இது வேற யாருடைய வேலையும் இருக்காது, நம்ம வீட்டு பொம்பளைங்களோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா தன் வீட்டில் உள்ள அவ்வளோ வரையும் வர சொல்றாங்க. அப்போ எல்லா லேடிஸையும் நிற்க வைக்கவும் அப்போ வந்து இந்துமதி, ஜெயந்தி, சித்ரா, அதுக்கப்புறமா சுகுணா, புவனா, அவங்க சுகுணாவோட அம்மான்னு எல்லாருமே இருக்கவும் அப்போ ஒவ்வொருத்தரையும் வந்து கிருபா வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சுகுணா கிட்ட சொல்றாங்க, நீ இந்த காரியத்தை பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ புவனா கிட்டேயும் சொல்றாங்க. அது மாதிரிக்கு வந்து அவங்க சுகுணாவோட அம்மாவையும் பாக்குறாங்க, கண்டிப்பா அவங்க மூணு பேருமே இதை செஞ்சிருக்க முடியாது, ஆனா மிச்சம் இருக்கிறாங்களா மூணு பேர், இவங்களை யாரோ தான் பண்ணியிருக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்க, நீங்க யார் ஃபோன் பண்ணினீங்க அப்படிங்கவும் உடனே ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ மாமா நான் ஒன்றும் ஃபோன் பண்ணல மாமா, நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து கிருபா வந்து இப்போ அவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்துமதி கிட்ட வந்து சொல்றாங்க, பாரு நீ தானே வந்து ஃபோன் பண்ணியிருக்கிற, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ தான் இதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கவும் இப்போ இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் ஒன்றும் ஃபோன் பண்ணல அப்படிங்கும்போது இங்க பாருங்க யார் என்ன பண்ணாலும் சரிதான், ஆனா அந்த கல்யாணம் கண்டிப்பா வந்து நிக்கவே செய்யாது, நீங்க இன்னுமேலும் ஏதாவது பிரச்சனை பண்ணுன்னு சொல்லி நினைச்சீங்க உங்களை தொலைச்சு போடுவோம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா இந்துமதி வந்து சொல்றாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு ஜெயந்தி கிட்ட சொல்லும் போது இப்ப சித்ரா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்ன பண்றதுக்கு தெரியல, கல்யாணத்தை நிக்கிறதுக்கு நீங்களும் ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனா இது நிக்கிற மாதிரிக்கு தெரியல அப்படிங்கவும் கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சித்ரா சொல்லும் போது இப்ப இந்துமதி சொல்றாங்க, பாரு உனக்கு கல்யாணத்துக்கு காலையில வரைக்கும் டைம் இருக்குது, கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் ஏதாவது முயற்சி பண்றேன், நீ வந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துறாது அப்படின்னு சொல்லவும் வேற என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதான் காலையில வரைக்கும் டைம் இருக்குல்ல, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இந்துமதி வந்து அவங்க ஜெயந்தி கிட்ட சொல்றாங்க, உஷாராணி மேடத்திட்ட வந்து நம்ம இந்த விஷயத்தை பத்தி சொல்லிடலாமா அப்படிங்கவும் ஆமா இந்துமதி நீ சொல்றதா கரெக்டு, ஆனா எப்படி நம்ம சொல்ல முடியும், அதுதான் இந்த ரெண்டு பேரும் நம்மளை வந்து கண்ணுல விளக்குன ஊத்தில பாத்துட்டு இருக்கிறாங்க, இதுல வர கூட இந்த கர்ணா வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி எப்படியாவது உஷாராணி மேடத்துக்கிட்ட நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் சொல்லியே தான் ஆகணும் அப்படிங்கவோ அடுத்தது உஷாராணி கிட்ட அவங்க பேசுறதுக்காக இந்த கையில வந்து ஒரு தாம்பழத்தை எடுத்துட்டு அப்படி போற மாதிரி காட்டுறாங்க. அப்போ உடனே கிருபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப நீ எங்க போற அப்படிங்கும்போது ஒன்னும் இல்லை, அந்த தாம்பழத்தை கொண்டு அங்க வைக்கிறதுக்காக போற அப்படிங்கவும் நீ கொண்டு வைக்க வேண்டாம் கர்ணா இதை வாங்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க கர்ணாவும் அதை வாங்குறாங்க. நீ போய் சித்ராவை போய் கவனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்துமதி முறைச்சிக்கிட்டே போறாங்க. நம்மளை வந்து உஷாராணி மேடத்துக்கிட்ட பேச விடாம தடுக்கிறதுக்காக அந்த கிருபா அந்த மாதிரி பண்ணிட்டானே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல போது அப்போ உஷாராணி வந்து பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து அவங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அப்போ மேடைக்கு வரும்போது உடனே இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க இதுதான் சரியான சந்தர்ப்பம், எப்படியாவது உஷாராணி மேடத்துக்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்லிருங்க அப்படின்னு ஜெயந்திட்ட சொல்லும் போது ஜெயந்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அவங்க சித்ராவுக்கும் கதிருக்கும் வந்து அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது உடனே சரி நான் கிளம்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஜெயந்தி வந்து மேடம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது பார்த்தோம்னா உஷாராணியும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் வந்து அவங்க பார்க்குறாங்க, இவங்க எதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு உஷாராணி மேடத்துக்கிட்ட இவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து ஜெயந்தி வந்து பேசுறதுக்காக வரும்போது திவாகரங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே அப்போ உஷாராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு என்னை வந்து கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்லி வந்தீங்க, என்னாச்சு அப்படிங்கவும் திவாகர் வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது உடனே ஜெயந்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், உங்களுக்கு பாய் பாய் சொல்றதுக்காக தான் நான் கூப்பிட்டேன் அப்படிங்கவும், ஓ அதுக்கு தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உஷாராணிங்க சரிங்க நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பியிருந்தாங்க. அப்போ வந்து உடனே திவாகர் வந்து ஜெயந்தி பார்த்துட்டே போகும்போது இந்துமதி வந்து சொல்றாங்க, இப்படி நடந்து போச்சு அப்படிங்கும்போது வேற நான் என்ன பண்றதுக்கு, அவன் தான் என்னை பார்த்து முழி முழின்னு முழிச்சிட்டு இருக்கானே, அவன் முழிச்சாலே நான் என்ன பேசுறேன்னு நான் மறந்து போயிருந்தேன், இப்போ என்ன பண்றதுக்கு, இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து நானும் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி வேற சொல்லிட்டேன். ஆனாலும் அவங்களும் வந்து எந்த ஸ்டெப்பும் எடுத்த மாதிரிக்கும் தெரியல. உஷாராணி மேடத்துக்கிட்ட சொல்லியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு சொல்லி பார்த்தோம், இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் போச்சுது, இப்போ என்னதான் பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன இந்த மாதிரின்னு சொல்லிட்டு இருக்கிற, நம்மளும் வந்து கல்யாணத்தை நிறுத்ததுக்காக ஒவ்வொரு பிளானும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் எல்லா பிளானுமே கடைசியில் வந்து இப்படி சொதப்ப போய் முடிஞ்சிருச்சுதே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதி வந்து பாக்குறாங்க. அப்போ கர்ணாவை தான் காட்டுறாங்க. கர்ணாவை பார்த்ததுமே இந்துமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கல்யாணத்தை இவனை வச்சு தான் நிறுத்த போறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, கர்ணாவை வந்து நம்ம சொன்னது கல்யாணத்தை நிறுத்திடுவானா என்ன, கண்டிப்பா வந்து அவன் நம்மளை தொலைச்சி கட்டிடுவான். அது மட்டும் இல்லாம நம்ம ஏதாவது செஞ்சோம்னா மொத ஆளா வந்து அந்த ரெண்டு பேருக்கிட்டையுமே சொல்லக்கூடிய ஆளு இவனா தான் இருக்கும் அப்படிங்கவும், ஆமாக்கா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அவனுக்கு தெரியாமே அவனே இந்த கல்யாணத்தை நிறுத்துற மாதிரிக்கு பண்ணிட்டா அப்படிங்கவும், நீ என்ன இந்த மாதிரி சொல்ற, நீயும் குழம்பி என்னையும் குழப்பம் பண்ற மாதிரிக்கு இருக்குது, நீ சொல்றது எனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு வந்து ஜெயந்தி சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே இந்துமதி வந்து ஒரு பிளானை வந்து சொல்றாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா நீ சொல்ற மாதிரிக்கு வந்து நடந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம நடத்தி காட்டணுங்க அப்படிங்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா கர்ணாவை வச்சு நம்ம அந்த செய்யறதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கவலை, அதாவது பயமா தான் இருக்குது, அது நடக்குமான்னு தெரியல அப்படிங்கும்போது எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், அதுக்கு காலையில வரைக்கும் டைம் இருக்குது, இந்த கர்ணாவே வந்து தடுத்து நிறுத்துற மாதிரிக்கு பண்ணிட்டோம்னா அப்புறமா வந்து நம்ம மேல எந்த சந்தேகமும் வராது அப்படிங்கும்போது நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நடக்கணும் அப்படிங்கும்போது நடத்தி காட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட பிளான் இந்த மாதிரி என்ன பிளான் சொல்றாங்கன்னு தெரியல. அடுத்தது இங்க பார்த்தோம்னா சித்ராவை தான் காட்டுறாங்க. அப்ப சித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா என்னக்கா பண்றது, விடிஞ்சா கல்யாணம், ஏதாவது பிளானை போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு சித்ரா, நான் ஒரு பிளானை வச்சிருக்கிறேன், ஆனா வந்து அது கண்டிப்பா வந்து நடந்தே தீரும் அப்படிங்கும்போது என்ன பிளான் அப்படிங்கும்போது எல்லாம் கர்ணா வச்சுதான் கல்யாணத்தை நிறுத்ததுக்காக ஒரு பிளானை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா நீங்க சொல்றது படி கண்டிப்பா நடந்துருமான்னு சொல்லி கேட்கும்போது நடத்தி காட்டணும் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கிருபா வந்து திவாகர்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக எப்படியும் இந்துமதி ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணுவா, அதனால கண்டிப்பா வந்து இவளை ரொம்ப நம்ம கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது, ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், அதிகாரிக்கு ஃபோன் பண்றதுக்காக என் ஃபோனையும் எடுத்து பண்ணியிருக்கிறானா, அப்ப இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து கர்ணாவை தான் காட்டுறாங்க. கர்ணா வந்து இந்துமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன முழிச்சிட்டு இருக்கிற, நீ தானே இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணி அதிகாரி கிட்ட சொல்லியிருக்கிற அப்படிங்கவும், இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது உடனே கர்ணா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் தேவையோட தான் பேசிட்டு இருக்கிறேன், சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்ததுக்காக நீ எந்த எல்லைக்குனாலும் போவேன்னு தெரியும், ஆனா அப்படி நிறுத்ததுக்காக நீ ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இந்துமதி வந்து கர்ணாவை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த கல்யாணத்தை நிறுத்த போறது நான் கிடையாது, நீ தான் அது அந்த அளவுக்கு நான் கொண்டுட்டு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நான் எந்த யோசனையும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல இல்ல நீ என்ன நினைச்சு ஏதோ ஒண்ணு யோசனை பண்ண, ஆனா கண்டிப்பா வந்து நீ நினைக்கிறது நடக்காது, நான் நடத்தவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இந்துமதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப கர்ணா நினைக்கிறாங்க, இவ ஏதாவது பேசிட்டா கூட பரவாயில்ல, ஆனா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாள, இதனாலதான் இவ மேல நம்மளுக்கு சந்தேகம் கூடுதலா வருது, இவ ஏதோ ஒண்ணு பண்ண போறான்னு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா அங்க சித்ராவை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து அவங்க சுகுணா வந்து அங்க வராங்க. வந்ததுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நீ என்ன இருந்தாலும் சரிதான், அந்த கல்யாணம் நல்ல முறைக்கு நடந்தாகணும், நீ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, ஏன்னா நீ நல்லபடியா இருந்தாதான் நான் நல்லபடியா இருக்க முடியும், எனக்கு நீ ஒரே ஒரு பொண்ணு, நீ மட்டும் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துன்னு வச்சுக்கேன் அதுக்கப்புறம் என்னையும் உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு சுகுணா சொல்லவும், ஏமா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, நான் பேசாம தானே இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சித்ரா சொல்லிட்டு இருக்கும் போது, நீ பேசாம இருக்கிறத நினைச்சாதான் எனக்கு பயமாவே இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ சுகுணா வந்து சொல்றாங்க, பாரு சித்ரா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் அதை நீ கண்டிப்பாக வந்து நீ புரிஞ்சுப்ப ஒரு நாள் அப்படிங்கும்போது உடனே சித்ரா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஆமா இன்னமும் இவங்க மட்டும் சந்தோஷமா வாழ்ற மாதிரிக்கு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போறாங்களாம், அந்த கதிர் எப்படிப்பட்டவன் எவ்வளவு மோசமானவன்னு எனக்கு தெரியும், ஆனா அம்மா ஏன் தான் அந்த மாதிரிக்கு ஏமாளியா இருக்காங்களோ தெரியல, அப்பாவுக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு இவங்க வாழ்ந்து பழகிட்டாங்க, அதே மாதிரிக்கு என்னையும் இருக்க சொல்றாங்க, ஆனா நான் அப்படி என்னால் இருக்க முடியாது, இந்த கல்யாணத்தை கண்டிப்பா நான் பண்ணிக்கிடவே மாட்டேன் அப்படிங்கும்போது, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்க ஆசைப்பட்டது கண்டிப்பா நடக்காது அப்படின்னு சித்ரா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தோம்னா கர்ணாவை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீரணும்னு சொல்லிட்டு அவங்க பிளானை போட்டிருக்கிறாங்க. அது என்ன பிளான் சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.